வணக்கம் நேர்களே. இன்று மனம் திறந்து பேசு நிகழ்ச்சியில் உங்களை நான் மறுபடியும் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு மனம் திறந்து பேசு நிகழ்ச்சியில என்ன பேச போறேன், எப்படி பேசுறது, எப்படி தொடங்குறது அப்படின்றத ஒரு சந்தேகமும் ஒரு தயக்கமும் இருந்துக்கிட்டே இருந்தது. இதை பற்றி பேசலாமா, இதை பற்றி பேசினா மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு தயக்கத்தோட தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன டாபிக்ன்றது நான் தயக்கத்தோட பேச போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். S, K P Y Bala.
யார் இந்த K P Y Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
கடந்த ஒரு ஒரு வாரமாக kpy பாலாவை போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியாவில் துவைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்தது, அது வந்து உமாபதி சார் அவர் தான் வந்து அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. ஒரு எதேர்ச்சியாக அவங்க ரெண்டு பேர் பேசிப்பாங்க, அறம் நாடு அந்த யூடியூப் சேனல் நேமு, அதில் பேசியிருப்பாங்க இந்த மாதிரி பாலா வந்து பொய்யான ஆம்புலன்ஸு, அதே போல் நம்பர் மறைக்கப்பட்டு ஆட்டோ வண்டி இதெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு, மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து கோவம் தான் வந்துச்சு. என்னத்துக்கு இவர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு, அவன் தான் ஏதோ நல்லது பண்ணிட்டுருக்கான், அவனை பற்றி இவர் பேசுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கு போயிட்டு இருந்தது. அந்த வீடியோ பார்த்துட்டு உடனே kpy bala வந்து ஒரு வீடியோ போட்டுட்டார்.
ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கின்னு இவன் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு?
அப்போ நம்ம அந்த வீடியோலே சில டவுட்ஸ் வந்து எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. எப்பவுமே நம்ம பாலாவை நம்ம அப்படி பார்த்துருக்க மாட்டோம். எப்பவுமே பாலா எப்படி வீடியோவில் எப்படி இருப்பார், it's okay, இல்லைங்க பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க அப்படின்னு ஒரு பணிவா, இப்போ பட நிகழ்ச்சிகளால் கூட பணிவாக தான் இருந்தார், கண்ணீர் விட்டு அழுதாரு.
ஒரு புது ப்ரொடியூசரு ஒரு படத்தை எடுத்து வந்து கமலஹாசன் தேட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஷோ போடும் போதே வந்து ஃபுல்லாமா அப்படின்னு தான் எல்லாருமே கலாச்சாங்க. பட் ஒரு சைடு கலாச்சாங்க, பட் ஃபுல்லானே அதுவே வந்து எங்களுக்கு வந்து ஹாப்பி. ஆனா வந்து இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்றது, நாங்க ஏதோ வரோம், கஷ்டப்பட்டு வரோம்.
அந்த மாதிரி ஒரு சோகமான மூஞ்சி, அதாவது இந்த மூஞ்சி பார்த்தா ஓகே, இது இந்த மூஞ்சி, இந்த இதுதான் செட் ஆகும் இந்த மூஞ்சிக்கு அப்படின்ற மாதிரி இருக்கிற அந்த மூஞ்சி அவர் போட்ட வீடியோவில் வந்து கொஞ்சம் கோபம், அதே போல் கொஞ்சம் ஆணவம் அதில் கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சு. அது நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரே ஒரு படம் பண்ணேன், வச்சு செய்கிறீங்களே என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுல என்ன இந்த இந்த வீடியோல ஏன் டவுட் வருது அப்படின்னா, அப்போ வந்து அவங்க உண்மையை சொல்லியிருக்காங்களா? உண்மையை சொன்னதால தான் உனக்கு கோவம் வருதா? ஒரு உண்மையை சொன்னோம்னா நம்மளுக்கு கோவம் தான் வரும். உண்மையை ஒரு பல உண்மைகளை மறைச்சிருப்போம் நம்ம. அந்த உண்மையை ஒரு சில பேர் கண்டுபிடிச்சி அதை வெளிப்படையாக சொன்னோம்னா நம்மளுக்கு அந்த இடத்துல கோவம் வரும். அந்த கோவம் தான் இப்போ பாலா கிட்ட வெளிப்பட்டுச்சு. ஸோ ஒரு ஆஃப் ஆஃப் the people கொஞ்சம் பாலா மேலே டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவில் வந்து முக்கால்வாசி பேர் பாலாக்கு சப்போர்ட் பண்ணவங்க இப்போ வந்து பாலா வந்து இல்லையே இவன் ஏதோ தப்பு பண்ணுறான் தான் போல அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் அடிச்சா பரவாயில்ல, இப்போ மீடியாவில் அத்தனை பேர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதவன் அவர் உங்களுக்கு தெரியும், ஆதவன்றவர் அவரும் வந்து kpy bala கூட இருந்தவர், டிராவல் பண்ணவர். அவரே வந்து பேச ஆரம்பிச்சாரா, என்னப்பா பாலா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காரு யூடியூப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் பாண்டியன் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அவரும் போட்டு துவ துவன்னு துவைச்சிட்டு இருக்காரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா எல்லாம் வெளிப்படை வெளிப்படையான உண்மையை சொல்றாங்க. அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே நம்பர் மாதிரி இருக்கு, ஜாம்பி ஆம்புலன்ஸ், முப்பத்தோரு வருஷம் பழைய ஆம்புலன்ஸு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்போ ரீசெண்டாக நாஞ்சில் விஜயனை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், அவங்க பேர் வைஷு, அவங்களும் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து kpy bala அவங்களோட கேங்ல இருந்தவங்க தானே. பாலா வந்து அந்த வீடியோல சொல்லியிருப்பாரு, நான் வந்து கைக்கூலி இல்லை, அந்நிய கைக்கூலி கிடையாது, நான் ஒரு தினக்கூலி அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆக்சுவலாக தினக்கூலியோட மீனிங் என்ன தெரியுங்களா? உண்மையிலே தினக்கூலிய மீனிங் வந்து கட்டடம் வேலை செய்கிறவங்க, அப்புறம் வந்து டே அந்த டேங்க்லாம் க்ளீன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுக்குலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் சம்பளம் எவ்வளோ? வீட்டில் வேலை செய்கிறவங்க, பாத்திரம் தேய்க்கிறவங்க, அவங்களுக்குலாம் வே சம்பளம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாக்குள்ளே தான். இதுதான் தினக்கூலியோட உண்மையான அர்த்தம். ஆனால் பாலா என்ன சொன்னா, நான் தினக்கூலி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் தெரியாமல் சொன்னாரா இல்லை கோவத்தில் சொன்னாரான்னு எனக்கு தெரியல. அதை நிறைய பேர் பிடிச்சிக்கிட்டாங்க. தினக்கூலியோட உண்மையான மீனிங் என்ன தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையாக பாலாவுடைய சேலரி பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க, வைஷு டிரான்ஸ்ஜெண்டர் பாலா ஒரு ப்ரோக்ராமுக்கோ ஒரு ஈவெண்ட்டுக்கோ வாங்குற ஒரு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாவும். ஓகேங்களா, ஒன்றரை லட்சம் ரூபாய் அப்படின்னு நம்ம இப்போ கணக்கு போட்டால் கூட அவ்வளோ எத்தனை ப்ரோக்ராம் போயிருப்பார் அப்படின்னு நம்மளுக்கு ஓரளவு கணக்கு போட்டு பார்க்கலாம். இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் அவங்க சொன்ன விஷயம் இதுதான். ஸோ இன்னைக்கு மட்டுமே வந்து நிறைய பேர் வந்து பாலாவுக்கு ஆப்போசிட்டாக தான் வீடியோ போட்டுட்ருக்காங்க.
இப்போ இந்த ஒரு வாரத்துல பாலா ஏதாவது ஒரு ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். இல்லைங்க, அந்த ஆம்புலன்ஸ் வந்து இவ்வளோ பழசா இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் ஏதோ தெரியாமல் வாங்கி கொடுத்துட்டேன், அதை நானே சரி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பணிவான வீடியோ போட்டிருக்கலாம். ஈஸி ஈஸியாக சால்வ் பண்ண வேண்டிய விஷயத்த இவர் இப்போது மறைஞ்சு மறைஞ்சு வாழ்றது எல்லாருக்குமே சந்தேகம் ஏற்பட்டுருச்சு. இப்போது முக்கால்வாசி பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பாலா பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி உருவாக்கிட்டாங்க. உருவாக்கிட்டாங்களா இல்லை என்ன எப்படின்னு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. என் மனசு என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து வெளியே வந்து சொல்லியிருக்கலாம், இல்லைங்க அது ஆம்புலன்ஸ் வந்து நான் வந்து பார்க்கல, ஸோ சரியாக நான் கவனிக்கலை, மனுஷங்கள் தப்பு பண்ணுறது சகஜம்தான், நம்ம அந்த தப்பை சரி செஞ்சுட்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இன்னமும் அவர் ம மக்கள் மனசில் நீங்கள் இடம் பிடிச்சிருவார். ஆமாம்மா நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்னை மன்னிச்சிடுங்க, சரி அந்த ஆம்புலன்ஸ் என்ன எப்படி பண்ணலாம், ஏன்னா நீங்களே ஐடியா சொல்லுங்கள், மாற்றி கொடுத்துட்றேன் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் எதுவுமே சொல்லாமல் இப்போ மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஃபோன் பண்ணால் கூட பாலா அழுகுறாரு அப்படின்ற மாதிரி ஆதவன் ஒரு யூடியூப் சேனலில் சொன்னார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறப்ப அப்போது வந்து பாலா வந்து எக்ஸ்போஸ்ட் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எதனால் இப்படி பண்ணுறாரு அப்படின்றத நான் ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு நான் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். ஒருவேளை இது பண்ணால் இப்படி நடக்கும், ஒருவேளை இதுக்கு தான் பண்ணுறாங்களா, யார் இவங்க பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து கொஞ்சம் கேதர் பண்ணேன். அது என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் பாயிண்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக காந்தி கண்ணாடி படம் வந்து சிவகார்த்திகேயனுடைய படத்துக்கு எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் விட்றாங்க. எதுக்காக அதை விடணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே அன்னைக்கே இருந்துச்சு. இவங்க ஒரு ஆதங்கத்தை தேடிக்கிட்டாங்க அன்னைக்கு. பாலாவும் அந்த படத்தோட டைரக்டரும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி ஐயோ இல்லைங்க எங்கள் படம் வந்து போஸ்டர்லாம் கிழிக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் படத்துக்கு தான் எல்லாரும் போகிறாங்க.
நாலு பேர் நல்லது பண்றது கூட செலவு பண்ணுங்க. எங்களை அடிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து தெருவுல ரெண்டு அடி அடிச்சு போங்க, வாங்கிக்கிறோம். மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்துருக்காங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. என்ன?
போஸ்டர்ஸ் வைக்க விடாம, நிறைய தேட்டர்ல பேனர், படம் ஓடுதுன்னே பேனர் வைக்க முடியாம இவ்வளவு கஷ்டம். ஏன்னா தேட்டருக்கு போயிட்டு நம்ம படம் ஓடல நினைச்சு தான் போயிடுறாங்க. பட் இவ்வளவு தடங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த படம் காந்தி கண்ணாடி நம்மளால வந்து நான் ஒரு ஒரு பத்து பதினொரு வருஷமா நான் பார்த்த தேட்டர்ல என் படம் பார்த்தேன்.
ஆமாம், சிவகார்த்திகேயன் படத்துக்கு தான் போவாங்க, ஏன் இப்போ உன்னுடைய முதல் படம் இது. சிவகார்த்திகேயன் எவ்வளோ வளர்ந்த ஒரு மனுஷன், அதுக்கப்புறம் எப்படி வந்துடுறாரு, ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் வந்த படத்துக்கு தான் போவாங்க. அந்த படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, ஆனால் ஒரு ஹைப்பு அந்த படத்துக்கு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இவங்க ஒரு அதில் ஒரு ஆதங்கத்தை தேடிக்கிட்டாங்க. இல்லை எங்கள் படத்தை யாரும் பார்க்க வர மாட்டாங்க, எங்கள் படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, எங்கள் போஸ்டரை கிழிக்கிறாங்க அப்படின்ட்டு சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் மேலே அப்படியே திருப்பி விடுறாங்க. இதுவே வந்து முதல் ஒரு டவுட் ஏற்படுது. அதே போல் பாலா அந்த அந்த ரோகிணி தேட்டர்னு நினைக்கிறேன், அது பக்கத்தில் ரோடி ரோகிணி தேட்டரோட ஓனர் நின்றுட்டு இருந்தார். அப்போது பாலா வந்து சென்டிமெண்ட்டாக பேசி கண்ணில் தண்ணி வர மாதிரிலாம் பேசுகிறாரு. இல்லை எங்கள் படம் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஏன் எல்லாருமே தாங்க படம்னா ஒரு ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. படம் வந்து கஷ்டப்பட்டு தான் பண்ணுவாங்க எல்லாருமே. அது இப்போ இருக்கிற பெரிய ஹீரோ வச்சு பெரிய டைரக்டர் பண்ணாலும் சரி, சின்ன டைரக்டர் பண்ணாலும் சரி, எல்லாருக்குமே ஒரே கஷ்டம்தான். படம் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து இவங்க ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு என் படத்துக்கு யாரும் சப்போர்ட் பண்ண பண்ண மாட்றாங்க, நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நீலி கண்ணீர் வடிச்சார். அதுலேயே வந்து நிறைய பேருக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இவன் என்னத்துக்கு இவன் படம் ரிலீஸ் படம் ரிலீஸ் ஆகுது, ஓடுது, மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா ஓட போகுது, நீ எதுக்கு எல்லா தேட்டருக்கும் போயிட்டு எங்கள் போஸ்டர்லாம் கிழிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸை மெயினாக சொல்கிறாங்க, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் தான் வந்து இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இது வந்து முதல்ல சிவகார்த்திகேயனை வந்து அடிக்கிறது தான் பிளான். ஃபஸ்ட்டு சினிமாக்குள்ளே வரணும், அதுக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணுற மாதிரி வரணும். எதிர்ச்சியாக விஜயகாந்தோடைய கல்லறைக்கு போயிட்டு அந்த கல்லறை பக்கத்தில் யாரோ வராங்க, அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோவாக போட்டு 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 அப்படியே மக்கள்கிட்ட ஆதங்கத்தை ஏற்படுத்திக்கிறாரு. இப்போ இந்த போஸ்டர், இப்போ இந்த படத்துக்கு போஸ்டர் கிழிக்கிறாங்கன்னு சொன்னா பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்திக்கிட்டாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஆமாம் இவர் ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ இன்பநிதி அவர் வந்து இப்போ வந்து கரெக்டாக சினிமாவுக்கு வந்துட்டார், ஓகேங்களா, ப்ரொடியூசராக கால் எடுத்து வச்சுட்டாரு. இப்போ இன்பநிதிக்கு பேக்ரவுண்ட் என்ன? பேக்ரவுண்ட் வந்து அவங்க அப்பா உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் சிஎம், இந்த மாதிரி பெரிய பேக்ரவுண்ட். சினிமாலேயும் அவங்க வந்தவங்க தான், அரசியல்லையும் வந்தவங்க தான். இப்போ மெயினாக என்னென்னா, இன்பநிதி வந்து ஒரு படம் நடிக்க போகிறாரு, முதல் படமாக, பெரிய ஹீரோவாக, பெரிய டேரக்டர், ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பட்ஜெட்டில் நடிக்க போகிறாரு. அது ஒரு பெரிய டேரக்டர் எடுக்க போகிறாரு. அதுக்கு ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. பாண்டிச்சேரியில் என்ன ஒரு இன்ஸ்டியூட்னா ஆதிசக்தின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. அது வந்து நம்ம சென்னையில் கூத்துப்பற்ற இன்ஸ்டியூட் மாதிரி அது. அங்கே வந்து இப்போ அழுவது எப்படி, சிரிப்பது எப்படி அப்படின்ற மாதிரி ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு இன்பநிதி. இப்போ அந்த ட்ரைனிங் முடிச்சோன்னா அடுத்த படம் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் பட்ஜெட்டில். இப்போது இவருக்கு வந்து பேக்ரவுண்ட் இருக்குது இன்பநிதிக்கு, அதனால வந்துட்டார். சேம் இப்போ பாலாவும் பேக்ரவுண்டு கொஞ்சம் இல்லை, கம்மியாக இருந்தது. இப்போ இவங்க இதுக்குள்ளே வளர்த்துக்கிறாங்க. ரெண்டாவது என்ன என்னன்னா, சிவகார்த்திகேயன் வந்து டிஎம்கேல இருக்கார். இன்னைக்கு கூட நம்ம நேற்று கூட ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் சிவகார்த்திகேயன் நல்லா பேசியிருப்பார். அவர் டிஎம்கேவோட சப்போர்ட்டர். ஆனால் பாலா வந்து அப்படி இல்லை, ஆப்போசிஷன் எனக்கு தோணுது அப்படி. ஸோ வந்து சிவகார்த்திகேயனை ஃபர்ஸ்ட் அடிக்கணும், அதுக்கடுத்து பெரிய ஹீரோ, அதுக்கடுத்து அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரஸ்டெல்லாம் ஆரம்பிக்கிறான். சேம் இப்போ இந்த ட்ரஸ்டெல்லாம் ஆரம்பிக்க போகிற ஒரு கண்டிஷனில் இருக்கிறார் பாலா. அப்போ தான் இந்த மாதிரி எக்ஸ்போஸ்ன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டு நம்ம தாக்கிட்டோம். இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறான்னு தெரில.
இதே தான் வந்து ராகவா லாரன்ஸ் அவரும் செஞ்சார். என்ன செஞ்சார்? ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சார். அந்த ட்ரஸ்ட் மூலயமா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு, கோடி கோடியாக கொட்டுச்சு. ஸோ அந்த பணத்தெல்லாம் அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜஸ்ட் எல்லாத்தையும் வந்து சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணார். சினிமாவில் காஞ்சனா ஒன், காஞ்சனா டூ, காஞ்சனா த்ரீன்னு சொல்லிட்டு அவர் ஏதோ ஆரம்பிச்சார். அந்த அந்த அவருடைய அந்த பாதையும் வந்து கொஞ்சம் வெற்றி ஆயிருச்சு. காஞ்சனா சீரியஸே உங்களுக்கு தெரியும், நல்லா இருக்கும் ஓரளவு. ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட்னு சொல்லிட்டு நிறைய படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இப்போ கரண்ட்லி அந்த ட்ரஸ்ட்டை அவர் வந்து கேன்சல் பண்ணிட்டார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பார், என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு யாரும் பணம் அனுப்பாதீங்க, நான் பணத்தெல்லாம் நான் வந்து ட்ரஸ்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் வந்து நானே என்னுடைய பிள்ளைகளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் வந்து ஒரு அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். இதோட காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளோதான், அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணார், பணம் நிறையா வந்துச்சு, சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணார். அடுத்து அந்த ட்ரஸ்ட்டை கேன்சல் பண்ணிட்டு அவர் என்ன எதுவுமே என்ன பண்ண முடியுமோ அவர் பண்ணுவார், அவ்வளோதான். ஸோ சேம் பாலாவும் அதை தான் ஃபாலோ பண்ண போகிறாரு. ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், பணம் வரணும், பணத்தை சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணணும், அடுத்து நம்ம சினிமாவில் ஏதாவது ஒரு ஜெயிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணுற மைண்ட் அவருக்கு இருக்குதான், இல்லைன்னுலாம் சொல்லலை, ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இருக்குது. அதனால அவர் வந்து மேபி இப்படி கூட யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ராகவா லாரன்ஸ் கூட அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ண வந்தார். இந்த விஷயங்கள்லாம் வெளியே தெரிஞ்சா பெரிய ஒரு ஆபத்தாகுன்ற ஒரு விஷயம் வந்து பாலாவுக்கு வந்து தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீ கொஞ்சம் பெரிய ஆனாலே உன்னை கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வரையும் உன்னை எல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ என்ன பண்ணுற, நீ என்னத்துக்கு ஹெல்ப் பண்ணுற, யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுற அப்படின்ற எல்லா விஷயமும் நோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விஷயத்தை இவர் கவனிக்க தவறிட்டாரோ அப்படின்றது எனக்கு தோணுது. ரெண்டாவது, ஒரு ஆம்புலன்ஸு இந்த மாதிரி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக முன் வச்சுட்டாங்க எல்லாருமே. ஏன்னா ஒன்றில் ரெண்டில் ஏழு எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காராம். அந்த ஆம்புலன்ஸ்லாம் இப்போ கரெக்டாக ரன்னிங்கில் இருக்கா அப்படின்றதும் எனக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. மொத்த விஷயங்கள்லாம் என்ன இருக்குன்றதை இப்போ ஒவ்வொரு வீடியோ வந்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து தள்ளு வண்டி கொடுத்துருக்காங்கன்னா அதில் லைட்டிங் இல்லையா, ஸோ கார் எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சு அந்த லைட்டிங் ஆன் பண்ணி அதில் லைட் போட்டு ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாங்களாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்னங்க சொல்கிறாங்கன்னா, ஷூட்டிங் பண்ணி தான் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது அவசியம் இல்லை, நீ தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற விஷயமும் சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பார்த்தேன், ஜெய் மா மாணிவேல், ஜெய் மணிவேல் சொல்லிட்டு நினைக்கிறேன். அவரு கிட்ட ஒருத்தர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. அவர் ஒரு என்னுடைய நண்பன் சொன்னான் இது நூறு சதவீதம் உண்மை அப்படின்றத மாதிரி சொல்லி ஒரு விஷயத்த சொன்னார். அது எனக்கே ஷாக்காக தான் இருந்துச்சு. அது உண்மையா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், ஆனால் அந்த விஷயம் வந்து ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. பாலா கிட்ட வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஹெல்ப் கேட்டாங்களாம். இந்த மாதிரி என்னுடைய கணவர் வந்து நடக்க முடியாது, அவர் படுத்த படுக்கையாக இருக்காரு. ஸோ அவர் வந்து பெட்டில் படுத்து படுத்து ஒரு உடம்புலலாம் புண்ணாயிடுச்சு. ஸோ அவரால் வந்து நடக்க முடியாத காரணத்தினால அவர் அந்த பெட்டில் படுத்து படுத்து இந்த மாதிரி உடம்பெல்லாம் காயமாயிடுச்சு. அவருக்கு ஒரு வாட்டர் பெட் வாட்டர் பெட் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். ஏன் வாட்டர் பெட்டு கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க படுக்கிறப்ப அந்த வாட்டர் பெட்னா அப்படியே தவி தவி போகும், அப்போனா அந்த உடம்புல வந்து அடிபடாது. அதனால வந்து ஓகே நான் வாங்கி தரேன் அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு, ஆனால் நான் வந்து அது வீடியோ எடுத்து போடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைப்பா அது வீடியோ எடுக்க முடியாது, அவர் உடம்புல காயம் இருக்கிறதால அவரால் துணி போட முடியல, அவர் துணி இல்லாமல் தான் இருக்கிறாரு, அதனால நீ கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை இல்லை நான் வீடியோ எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாராம். அதுக்கு அந்த அம்மா வந்து இல்லை இல்லைப்பா அப்படிப்பட்ட உதவியே எனக்கு வேண்டாம், நீ வீடியோ எடுத்து அவரை இது பண்ணுறதுக்கு அந்த உதவியே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாராம். அவர் பெட்லேயே இருந்தவர். இந்த விஷயம் கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் சோகமாக தான் இருந்துச்சு, ஷாக்கிங்காகவும் இருந்துச்சு. ஏன் இந்த ஒரு உதவியாவது வீடியோ எல்லாம் பண்ணியிருக்கலாம்ல, அதான் அத்தனை வீடியோ எடுக்கிற, ஒருவேளை இது உண்மையாக இருந்தா அப்படின்றதான் என்னோட விஷயம். ஆனால் அவர் நூறு சதவீதம் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ நம்ம இப்போ வந்து சந்தேகமே இல்லாம பாலா வந்து நம்ம வந்து ஒரு உறுதிப்படுத்தலாம், அவர் வந்து பப்ளிசிட்டிக்காக தான் உதவி பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த விஷயம் மூலம் ஒரு உறுதிப்படுத்தலாம். ஏன்னா அவர் வந்து சொல்றாரு அப்படின்னா சும்மா பாலாவை ஆஹ் அசிங்கப்படுத்தணும் இல்லை அவமானப்படுத்தணும்லாம் சொல்ல விரும்பல. ஏன்னா எல்லாருமே ஆதாரம் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எவரும் சொன்னா நம்ம தான் செய்வாங்க, ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் வீடியோ எல்லா வீடியோ அவர் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேவையே இல்லாமல் ஒரு வயசானவர் எதுக்கு காலில் விழுவணும், அதெல்லாம் நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து என்னுடைய மனசுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இது ஒரு பப்ளிசிட்டிக்காக தான் பாலா பண்றாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் என் மனசுல விதைச்சிட்டாங்க. ஆனா வந்து மீதி பத்து சதவீதம் எதனால சொல்றேன்னா, இன்னமும் பாலாவுக்கு வாய்ப்பு இருக்கு, வெளியே வந்து உண்மையை சொல்லலாம். எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அதனால என்னால் வெளியே வர முடியல, ஷூட்டிங் இருக்கு, சம்திங் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு அந்த தப்பை முடிஞ்ச அளவு சரி செஞ்சால் மேபி மறுபடியும் பாலா பழையபடி ஒரு உதவி செய்யலாம் அப்படின்ற மாதிரி பண்ணலாம். ஆனால் அது எப்படின்றது எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பண்ணிட்டீங்களா போச்சா, இதுக்கப்புறம் ஒருத்தன் கூட உதவி செய்ய வர மாட்டான், உதவி செஞ்ச ஒருத்தனையும் இப்படி பொண்ணு அடிச்சு தூக்கி போட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் வந்து இதுலயும் ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்னு நிறைய மக்களுக்கு தெரியல. இப்போ இதை எல்லாமே பண்றது, அதாவது <clears throat> Bala வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, அவன் ஒரு எக்ஸ்போஸ்டு, அவன் பொய்யான ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கான், பொய்யான உதவி பண்றான் அப்படின்னு பண்றது வந்து சிவகார்த்திகேயன் சைட்ல பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் லீக் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இது ஒரு சினிமா போட்டி தான், எல்லாருமே போட்டி தான். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம், சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல், அப்புறம் வந்து விஜய், அஜித், இப்போ வந்து சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, தனுஷ், அப்புறம் சிம்பு, இப்படி நிறைய போட்டிகள் நிறைய உலகம் தான். இதில் ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா விஜய் அஜித்துக்கு தான். விஜய் அஜித் படங்கள் வரப்ப நிறைய பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்கும். விஜய் வந்து இவரை பற்றி பாட சச்சின் படத்தில், அஜித் வந்து அதில் உனக்கு என்னன்னு அப்படி பாட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சண்டை இருக்கும். இன்னொரு விஷயம் பெருசாக நடந்துச்சு, அது உண்மை, எல்லாருக்குமே தெரியும், மீடியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அந்த உண்மை. என்னன்னா விஜய் சார் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அஜித் படத்துக்கு போயிட்டு ஒரு ஐம்பது பேரை தேட்டரில் உட்கார வச்சு படம் கேவலமாக இருக்குது, கழுவி ஊற்றுங்கடா அப்படி இப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சார். இது வந்து எல்லாருக்குமே தெரியும், மீடியாவுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி நடக்கும். ஏன்னா இப்போ ஒருத்தரை சாச்சாதான் ஒருத்தர் இருக்க முடியும். ஒவ்வொரு பீரியட்லையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது காரணம் வந்து அதையும் மீறி வந்து தல அஜித் வந்து இப்பயும் வந்து கிட்ட தான் இருக்காரு. இப்போ மீடியால அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழ்ந்துட்டாங்க. அது ஒரு போட்டி தான். அந்த போட்டியில யார் ஜெயிக்கிறா தோக்குறா அப்படின்ற விஷயம்தான் சினிமாவில் நடக்கும். சேம் சிவகார்த்திகேயன் படம் ஆப்போசிட்டா நீ விட்டுட்ட, ஸோ சிவகார்த்திகேயன் சைடில் வந்து நிறைய மீடியா இப்போ இப்போ சொல்லவே தேவையில்ல, அப்போ வேற மாதிரி பண்ணாங்க. இப்போ மீடியாஸ் தான் கையில் இருக்குது, எந்தெந்த மீடியா டாப்பில் இருக்குது, அந்தந்த மீடியாவை கூப்பிடு, பேச வை, இவனை தாக்கி போடு அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ வந்து பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இப்போ நான் இப்போ எல்லாருமே வந்து முன்னேறி வந்தால் அதுக்கு ஒருத்தர் ஆப்போசிட்டாக நடக்க தான் செய்வாங்க. அது வந்து இயற்கை, இதெல்லாம் இயற்கை, இதை நம்ம எதுவும் தடுக்க முடியாது. எப்படியும் நடக்குது அப்படின்ற ஒரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் அப்படின்னா kpy bala வந்து வெளியே வந்து ஒரு இன்டர்வியூ ஏதாவது ஒரு சேனலில் கொடுக்கணும். இந்த மாதிரி நான் பண்ணது இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த, ஒரு உண்மையை சொல்லணும். அதை விட்டுட்டு அவர் இன்னமும் நான் நான் பண்ண தப்பு மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா இது வந்து நீ நீடிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும். இதுக்கு ஒரு எண்டு வரணும்னா kpy bala வெளியே வந்து இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அவர் ஒரு உண்மையை சொல்லிட்டாருன்னா ஓரளவு அவர் இருப்பார், ஃபீல்டில் இருப்பாரா இல்லை மறுபடியும் உதவி செய்ய வருவாரா அப்படின்ற மாதிரி அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த ஒரு வாரத்தில் அவர் போட்டு தள்ளி தள்ளி தள்ளிட்டாங்க. அவராக வந்து சொல்லிட்டாருன்னா ஓரளவு அவர் சர்வே ஆவார், இல்லைன்னா கஷ்டம்தான். ஓகே நேர்களே, இன்றையோடு இந்த மனம் திறந்து பேசு நிகழ்ச்சியில் நான் உங்கள் உங்களிடம் சில விஷயங்கள் சொன்னது வந்து எனக்கு ஓகேவாக இருக்கும் நான் நம்புகிறேன். கமெண்ட் செக்ஷனில் நீங்களும் சொல்லுங்கள், நான் நான் எந்த மாதிரி ஆங்கிளில் எந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு சொன்னேன்ற விஷயத்த நீங்களும் வந்து உங்களுடைய தரப்பில் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஓகே, நான் மறுபடியும் உங்களை அடுத்த மனம் திறந்து பேசு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.